நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் யாரையும் பெரிதாக கடிந்து பேசுவதில்லை, இலக்கணம் மீறி மரியாதை குறைவாக பேசுவதில்லை. இருந்தாலும் பேசக்கூடிய சூழ்நிலையை ஒரு சிலர் ஏற்படுத்தும் பொழுது பேசித்தான் ஆக வேண்டும். மோகன்ஜி என்ற ஒரு சத்திரிய பையன், அவனை தமிழன்னு சொல்ல வேண்டாம், மோகன்ஜி என்ற ஒரு சத்திரிய பையன், அவன் ஏதோ திரௌபதினு ஒரு படம் எடுத்தானா. அந்த ஆமாம், அப்படி ஒரு அவங்க திரௌபதிங்கிற படத்தை தான் எடுப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் திரௌபதி இந்த மகாபாரதத்தோடு ரொம்ப மிக்ஸ் ஆகினவங்க, தமிழர்கள் என்று சொல்ல முடியாது அவங்கள. ஐயா சுகி சிவம் அவர்களை தமிழ் கடல், ஆன்மீக செம்மல், அறிவு ஊற்று, அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார் அந்த பையன். ஒவ்வொரு தமிழனும் கண்டிக்க வேண்டிய நேரம் இது. ஒவ்வொரு தமிழனும் ஐயா அவர்களுக்கு கேடயமாக இருக்க வேண்டிய நேரம் இது. இதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. என்ன நடந்ததுங்கிறத பார்ப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்துங்க. ஐயாவுடைய ஆன்மீக சொற்பொழிவு என்பது அகி என்ற அகன்ற பரந்த அறிவு கொண்டு அவர் நமக்கு விளக்கி கொண்டிருக்கிறார். அவற்றை நமக்கு பிடித்ததை நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அவர் கட்டாயப்படுத்துவதில்லை. ஒரு 10 நிமிஷம் பேசுறதுக்கு ஐயா ஒரு பல நூறு புத்தகங்களை படித்திருப்பார். அவர் படிக்காத புத்தகங்களே இல்லை, அவர் படிக்காத வாசிக்காத நூல்களே இல்லை. அந்த அளவிற்கு அவர் தத்துவ விசாரங்கள்ல இருந்து, இந்த சாக்ரடஸ் ஸ்டூடியோவில் வருது பாருங்க, அந்த மாதிரி தத்துவ விசாரங்கள்லேருந்து, ஜே கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து, அமெரிக்க எழுத்தாளர்கள், தன்னம்பிக்கை எழுத்தாளர்கள் இருந்து, மகாபாரதம், ராமாயணம், இந்த புராணங்கள்ல இருந்து அத்தனையும் ஆழ்ந்த ஈடுபாட்டோடு படித்து அவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து கொண்டு அவற்றையெல்லாம் தனக்குள்ளே உள்வாங்கிக் கொண்டு நிகழ்கால மனித போக்கு, மனித வாழ்வியலை மிக அற்புதமாக சொல்லுபவர். நமக்கெல்லாம் சில தடுமாற்றம் வரும்போது, வாழ்க்கையிலே விரக்தி ஏற்படும் பொழுது, வெறுப்புணர்ச்சி ஏற்படும் பொழுது அதையெல்லாம் கலைந்து விட்டு உற்சாகப்படுத்தி நம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுகிறவர் ஐயா சுகி சிவம் அவர்கள். பல கோடிக்கணக்கான தமிழர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். இங்கே மட்டுமல்ல, பரந்து இந்தியா தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும், வெளிநாடுகளிலே பரந்து வாழ்கின்ற தமிழர்கள் மத்தியிலே பெயர் வாங்கியவர். தமிழர்களுடைய ஒரு அடையாளம், ஒரு சிம்பல். தமிழகத்தினுடைய நவரத்தனங்களிலே அவரும் ஒருவர் ஐயா சுகி சிவம். அவரை ரொம்ப தெருவில் போகிறவன் போய் நின்று அந்த அதுக்கு அவனுக்கு ஒரு எரும மாட்டு இங்கே இருக்கான் பாருங்க, அர்ஜுன் சம்பத்துன்னு ஒரு எரும மாட்டுக்கு பிறந்தவன், அவன் மேடை போட்டு கொடுக்க சூரசம்ஹாரம் செய்வாராம் இவர். சூரசம்ஹாரம்.
இதை நம்ம கண்டிக்காம விடலாமா? இதை அரசு நடவடிக்கை எடுக்காம விடலாமா? அந்த பேசியவன் பேசுவதற்கு மேடை போட்டு கொடுத்தவன், அதாவது சவுக்கு சங்கரை எப்படி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சவுக்கு சங்கருக்கு மேடை போட்டு கொடுத்த பெலிக்ஸை எப்படி அரெஸ்ட் பண்ணீங்க, அதே மாதிரி அரெஸ்ட் பண்ணுங்க அவனை. கொலை மிரட்டல் வழக்கில் இந்த மோகன்ஜியை கைது பண்ணுங்க. அவனுக்கு மேடை போட்டு கொடுத்த அர்ஜுன் சம்பத்தையும் கைது பண்ணி உள்ள வைங்க சார், இவனுங்களை வெளியே விடாதீங்க. யாரை பேசுறது? சுகி சிவத்தையா? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா நீங்க? உங்களுடைய தத்துவம் நீங்க வச்சுக்கிறீங்க. ஆனால் பொதுவெளியில் வந்து தமிழர்கள் நேசிக்கின்ற, தமிழர்களால் கொண்டாடப்படுகின்ற, தமிழர்களுக்கு தாண்டி அத்தனை பேரும் கொண்டாடுகின்ற ஐயா சுகி சிவத்தை பேசுகின்ற பொழுது உங்களை உரிப்போம்ல, நீங்க யாருன்னு சொல்லுவோம்ல. தமிழுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க தான் சத்திரியர்னு முத்திரை குத்திட்டு போயிட்டீங்கல்ல, நீங்க எதுக்கு வந்து தமிழறிஞரை பேசுறீங்க? நீங்க தான் சத்திரியராச்சே, அக்னி சட்டியிலிருந்து பிறந்தவர். அக்னி, அதாவது இது ஒரு சுவாரஸ்யமான கதை. இந்த விஷயத்தை யாருமே பேசல. இதையெல்லாம் பேசத் தொடங்கினால் ஐயா அவர்கள் இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தனும் ஒரு முளை கயிறைத்தான் எடுக்கணும். நான் பேசுகிறேன், தைரியமாக சொல்லுகிறேன். இந்த அக்னி சட்டி என்று இவர்கள் சொல்கிறார்கள்ல, அக்னி சட்டி அக்னி சட்டின்னு சொல்றாங்களே, இதனுடைய உட்பொருள் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? அதாவது இவர்கள் இந்த சத்திரிய, நான் பேரை சொல்ல விரும்பவில்லை, அந்த ஜாதியை குறிப்பிட விரும்பவில்லை. ஏன்னா அதில் அந்த ஜாதியில மிகச்சிறந்த அறிஞர்கள்லாம் இருக்காங்க, எழுத்தாளர்கள் இருக்காங்க, தலைவர்கள் இருக்காங்க. தமிழ் பெயருடைய அந்த ஜாதியை குறிப்பிட விரும்பலைனா பிரபஞ்சனை விட பெரிய அறிஞனா எழுத்தாளனா வாழப்பாடி ஐயா வாழப்பாடியார், அதே போல கவிஞர் அறிவுமதி, எவ்வளவு அழகான அற்புதமான தலைவர்களை, எழுத்தாளர்கள், கவிஞர்களை எல்லாம் கொடுத்த ஒரு சமுதாயம். ஆகவே அந்த சமுதாயத்தை சொல்லுவதை விட அந்த சமுதாயத்தை விட்டு விட்டு சத்திரியன் என்ற பெயரை வச்சுக்கிட்டு இருக்கையில் அதுக்காக தான் நான் சொல்றேன். இவங்க வந்து அக்னி ஹோமத்தில் ஜம்பு மகரிஷி என்ற மகரிஷி அக்னி ஹோமம் நடத்தினாராம். அந்த ஹோமத்தில் அக்னியிலிருந்து பிறந்த, அக்னியிலிருந்து மனுஷன் எப்படி வருவான்? இது மகாபாரத கதையிலிருந்து காப்பி அடிச்சதுங்க. விவரம் தெரியாம காப்பி அடிச்சுக்கிட்டு நாங்க அக்னி குண்டத்தில் பிறந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரிறாங்க. இதுதான் அக்னி சட்டி. இதைத்தான் அக்னி சட்டின்னு எல்லாரும் திருமாவளவன் குரூப் எல்லாருமே கிண்டல் அடிக்கிறது என்னன்னா, இந்த அக்னி சட்டி இதுதான். ஜம்பு மகரிஷி என்பவர் யாகம் வளர்த்த அந்த யாகத்திலே தான் இந்த சத்திரிய ஆணும் பெண்ணும் பிறந்தார்கள் என்பது இவர்களுடைய நம்பிக்கை. அதனால தான் அக்னியில இருந்து பிறந்த திரௌபதிக்கு இவங்க கோயில் கட்டி கும்பிடுவாங்க. அந்த கதையைத்தான், மகாபாரத கதையை மட்டும்தான் படிப்பானுங்க இவனுங்க. அந்த ஏரியா பூரா விழுப்புரம் அந்த பகுதிகளில் இவர்கள் தமிழர்கள் என்று சொல்லுவது வழிபாடு திரௌபதிக்கு பிறந்தது ஜம்பு மகரிஷியா அவருடைய யாகத்தில், அது பின்னாடி வர்றேன் நான், அந்த யாகத்தில் பிறந்தாங்களாம். ஆனால் தமிழர்கள் என்று சொல்லிக்கிடுவாங்க.
இதை ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்க வேண்டியதானே. சரி, நீங்கள் சில கேள்விகளை மட்டும் நாம் இவர்களுக்கு வைக்க விரும்புகிறோம். ஒன்று, நீங்கள் அக்னியிலிருந்து பிறந்ததா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மனித இனம் மட்டும். நாங்கள்லாம் குரங்கிலிருந்து பிறந்தவர்கள் நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கு ஒரு மனிதனுக்கான இப்போ கொரோனா தடுப்பூசி, எய்ட்ஸ் தடுப்பு, கேன்சர் தடுப்பு, இதற்கெல்லாம் ஊசி மருந்துகள் கண்டுபிடிச்சா அதை முதல்ல எலிக்கு, குரங்குக்கு, தவளைக்கு இதற்கெல்லாம் கொடுத்து பார்த்து, முயல் குட்டிகளுக்கு கொடுத்து பார்த்து அது சரியாக இருந்தால் அதன் பிறகு கடைசியாக குரங்கு கொடுத்து கடைசியாக மனிதன். ஏன்னா இவங்கெல்லாம் பாலூட்டி வகையில் வந்தது மனித இனம். இந்த பாலூட்டிகளோடு சேர்ந்தவர்கள் தான் இந்த மனித இனம். நம்மெல்லாம் குரங்கு, கொக்கு, இது தவளை, இதெல்லாம் நம்முடைய இனத்தில் சேர்ந்தது. அதனால் அவர்களுக்கு கொடுத்து விட்டு செக் பண்ணிட்டு கொடுப்பாங்க. ஏப்பா நீ தான் இதுல இருந்து பிறந்தவனாச்சு, தீயில நெருப்புல இருந்து பிறந்து உனக்கு எப்படி கருப்பு கொரோனா தடுப்பூசி ஒத்துக்கிறது? உனக்கு எப்படி கேன்சர் மருந்து ஒத்துக்கிறது? உனக்கு எப்படி இந்த மற்ற மருந்து மாத்திரைகள் ஒத்துக்கிறது? அப்ப நீ பாலூட்டி இனத்தை சேர்ந்தவன் தானே. ஏதாவது ஒரு புராண கதை தூக்கிற வேண்டியது, பெருமை அடிச்சுக்கிறதுக்கு ஏதாவது உனத்தை சொல்லிக்கிட்டு தெரிய வேண்டியது. சரி, அதை விடுங்க. அடுத்த கட்டத்துக்கு நான் வர்றேன். இவனுங்களுடைய பைத்தியக்காரத்தனது. ஜம்பு மகரிஷி செய்த யாகத்துல பிறந்தேன்னு சொல்றீங்க. இந்த கதை வந்து எதிலிருந்து வந்ததுன்னா துருபதராஜனுடைய கதையிலிருந்து வந்தது. துருபதன் மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர், அதாவது பாஞ்சாலியுடைய தகப்பனார். துருபதனும் துரோணரும் நண்பர்கள். அந்த விதிவசத்தில் அவர் ராஜாவாகிறாரு, நாட்டுக்கு போகிறார். பார்க்க சென்ற துரோணரை அவமானப்படுத்தி அனுப்புகிறார். அதன் பிறகு துரோணர் தன்னுடைய சிஷ்யன் அர்ஜுனனை அனுப்பி துருபதனை சிறைப்பிடித்து வருகிறார், அவமானப்படுத்துகிறார். துருபதா, இந்த உன் நாட்டை நான் உனக்கு பிச்சை தரேன்னு கொடுக்குறாரு. அதன் பிறகு துருபத மகாராஜா தன்னுடைய மத்திய தேசத்துக்கு, மத்ஸ்ய தேசத்திற்கு திரும்பி சென்று அவமானத்தில் கூனி குறுகி நாம் எப்படியும் துரோணரை பழிவாங்க வேண்டும் அப்படின்னு துரோணரை வெல்லுகின்ற ஒரு கொல்லுகின்ற ஒரு மகனும், வெல்லுகின்ற கொல்லுகின்ற ஒரு மகனும், அர்ஜுனனை மணக்கின்ற ஒரு மகளும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்றாரு. ஏன்னா இவங்களால முடியாது. எப்பொழுதுமே இவங்களுக்கு பெரிய வீரன் சூரன் வேணும்னா முனிவர்கள்ட்ட கூட்டி கொடுப்பாங்க. யாகம்ங்கிற பேரில் நான் யார் காலத்திலேருந்து இந்த பாயசம் தோன்றுச்சுன்னு புருடா விட்டு இந்த முனிவர்கள்லாம் ஏதாவது ஒன்றத்தை அந்த பாயசம்னு ஒன்றத்தை எடுத்துக்கிட்டு போய் மயக்கம் மருந்து தூவி இதை அரசிகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த புறத்துக்கு போய் அவளுக்கு கொடுத்து மயங்க வச்சு இவனுங்க கலவி பண்ணி அப்புறம் இவனுங்க தான் பிள்ளை பத்து இது பண்ணுறது. இப்படித்தான் இவர்களுடைய கதையே, கேவலமான கதை. இப்படி மத்ஸ்ய தேசத்து ராஜன் துருபத மகாராஜா பல்வேறு ஜோதிடர்கள், குறிகாரர்கள், முனிவர்கள் சொல்படி பெரிய யாகம் ஒன்று நடத்துறாரு. அந்த யாகத்தில் யாகம் நடக்குது, வேள்வி நடக்குது. இதில் முதலில் திருஷ்டத்யும்னன் வர்றான். திருஷ்டத்யும்னன் வந்த உடனே அவனை தூக்கி வெளியே கொண்டாந்து காயத்துக்கெல்லாம் மருந்து போட்டு, ஏன்னா தீ சுட்டுருக்கும்ல, இவனுக்கு சுடாதுங்கிறானுங்க, தீயிலிருந்து வந்தால் சுடாதாயா, மருந்து டிஞ்சரை எப்படியெல்லாம் போட்டு உட்கார வச்சுட்டானுங்க. சரி, அப்படியே வந்தான்னு வச்சுக்கிறோம். திருஷ்டத்யும்னனை கொண்டாந்து வச்சுட்டானா. அதன் பிறகு கிருஷ்ண என்கின்ற பாஞ்சாலி அதி அற்புத அழகோடு வந்தாள் என்று அந்த மகாபாரதம். கிருஷ்ணை வருகிறாள், பாஞ்சாலி, ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. துருபதனுக்கு ஒரே சந்தோஷம். அதன் பிறகு அங்கே நடக்கிற சுயம்வரத்திற்கு அர்ஜுனன் இன்னொரு இடத்தில் ஒளிந்திருந்த அர்ஜுனன் தன்னுடைய சகோதரர்களோடு வருகிறான். அந்த விற்போட்டியிலே வில் போட்டியிலே எல்லாத்தையும் போட்டியிலே சுயம்வரத்தில் அவன் வெற்றி பெற்று அவன் கிருஷ்ணையை அந்த பாஞ்சாலியை அடைகிறான். அப்பொழுது பாஞ்சாலியை கன்னிகாதானம் செய்து கொடுப்பது திருஷ்டத்யும்னன் அர்ஜுனனுக்கு. அப்படின்னா என்ன? அவளுக்கு சகோதரன். ஒரே நெருப்பில் இருந்து பிறந்ததால் அவளுக்கு சகோதரன் முறை கிருஷ்ணை, பாஞ்சாலி. அதனால திருஷ்டத்யும்னன் அவளை கன்னிகாதானம் செய்து அர்ஜுனனுக்கு கொடுத்துட்றான். அவன் இன்னொரு சத்திரியன். சரி, நான் கேட்கிற கேள்வி, ஏப்பா இந்த சத்திரியம்னு சொல்லிக்கிறீங்களே, ஒரே நெருப்புல ஜம்பு மகரிஷியை நடத்தின நெருப்புல இருந்து வந்த நீங்க அண்ணன் தங்கச்சி முறை தானே வரும் உங்க இனத்துல? ஆணும் பெண்ணும் அண்ணன் தங்கை முறைதானே வரும். நீங்க எப்படி கல்யாணம் பண்ணிக்கிற முடியும்? அப்ப அண்ணன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டா இது வெக்கக்கேடான விஷயமா இல்லையா? அதனாலதான் கால் கிளப்பி ஓடி போயிடுறேன் இல்லடா. சத்திரியன்னா என்ன பண்ணணும்? ஒரு போட்டியிலே வென்றுதான் அவன் கல்யாணம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். சுயமரத்திலே அந்த மனதை, பெண்ணின் மனதை கவர்ந்து சுயமரம் நடத்தி போட்டி நடத்தி நீ அதில் அந்த பெண்ணை வென்றுதான் திருமணம் முடிக்க வேண்டும். இதுதான் சத்திரிய லட்சணம், சத்திரியனுக்குரிய அழகு. இதுதான் சத்திரிய லட்சணம், சொல்லப்படுகின்ற சத்திரிய லட்சணம். இப்படிதான் நீ மனம் முடிக்கணும். பண்றியா? உன்னால போட்டியிட முடியுமா? உள்ள வீட்டில் இருக்கிற பொம்பளைகளை காப்பாற்ற முடியல, காலு கிளப்பி ஓடுறாளுங்க, இவங்க பேச வந்துட்டாங்க பேச்சு. எந்த இதுல போய் நீங்க சுயம்பரத்தில் ஜெயிச்சு வந்தீங்க? எந்த போட்டியில ஜெயிச்சிருக்கீங்க? கேட்பதற்கு கேள்வி இடம் கொடுத்து விட்டீர்கள்ல. நாங்கள் பேசாம தானே இருந்தோம், நாங்களெல்லாம் பேசாமல் தானே இருந்தோம். ஐயா சுகி சிவத்தை தொட்டால் அவர் இந்த மாதிரி தரம் தாழ்ந்தெல்லாம் பேச மாட்டார், நாங்கள் பேசுவோம், ஐயாவுக்காக பேசுவோம். இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் முதல்ல விடை தேடுங்க. அண்ணன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, சத்திரியன்னு சொன்னால் நீங்கள் ஒரே ஜாதியில் கல்யாணம் பண்ண முடியாது. ரெண்டாவது, நீங்கள் எந்த சுயம்பரத்தில் நீங்கள் சத்திரிய லட்சணத்தை காட்டினீர்கள்? பிருத்திவிராஜ் சௌகான் வந்து சம்யுக்தையை தூக்கிட்டு போனான், ஒரு சத்திரியன், அது வரலாறு. எல்லாரையும் அடிச்சு ஜெயிச்சு சிலையா நின்று அடிச்சு ஜெயிச்சு தூக்கிட்டு போனா அது சத்திரிய குணாதிசயம், சத்திரிய வரலாறு. சரி, ஒத்துக்கிறேன், ஏத்துக்கிறேன், வீரன், ரைட், தூக்கிட்டு போயிட்டான். நீங்க எந்த இதுல சுயம்பரத்திலேயே யாரை ஜெயிச்சுட்டா நீங்க இது பண்ணிட்டு போனீங்க?
தெருவில் 4 தடவை போன உடனே கால் கிளப்பி ஓடி போயிடுறாளுங்க. உங்களை பிடிக்கவே இல்லை, உங்கள் வீட்டில் உங்களை பிடிக்கவே இல்லை. நீங்கள் எப்பொழுதுமே பெண்களை கண்காணிப்பது, முறுக்கு மீசையோட ஏய் கொன்றுவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன், வயதுக்கு வந்த உடனே பள்ளிக்கு போகாமல் கட் பண்ணுறது, கண்காணிக்கிறது, அடக்குமுறை, பெண்களை எப்பொழுதும். அதனால அவங்களுக்கு உங்கள் மேலே வெறுப்பு, உங்கள் வீட்டு பெண்களுக்கு உங்கள் மேல் வெறுப்பு. அதனால தான் வெளியே ஓடுறாங்க, கால் கிளப்பி ஓடுறாங்க. அன்பையும் அரவணைப்பையும் வேறு சமூகத்திலே தேடி ஓடுகிறார்கள் என்றால் பிரச்சனை உங்கள்கிட்ட தானே இருக்குது. நீங்கள் தாண்டா அரக்கர்களாக அசுரர்களாக உங்களை குடும்பத்திலே காட்டிக்கொண்டால் அன்பையும் பாசத்தையும் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு எப்பொழுதும் ஜாதி நினைப்பு, எப்பொழுதும் பெண்களை அடக்கி ஆளணும், பயமுறுத்தணும். இந்த ஜாதி கௌரவம், ஜாதி கௌரவம் மட்டுமே தான் ஒன்று, அது ஒன்றில் மட்டுமே கௌரவம் அடைந்தால் போதும் என்று, பெருமை அடைந்தால் போதும் என்று இருக்கின்ற உங்களை நான் குறை சொல்லவில்லை. அது உங்களுடைய தொழில், உங்களுடைய வழி. ஆனால் அந்த எல்லையை தாண்டி வந்து ஐயா சுகிசிவம் போன்ற தமிழறிஞர்களை தொட்டால் இதுதான் கடைசி எச்சரிக்கை. தமிழக அரசு இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மக்களுக்கு நல்லதை சொல்லுகின்ற, மக்களுடைய சிரமமான காலகட்டத்தில் அவர்களுக்கு மனோதத்துவ ரீதியாக அவர்களை சமாதானப்படுத்தி அவர்களை வாழ்க்கையில் சோர்வடைய விடாமல் கொண்டு செல்லுகின்ற ஐயா சுகிசிவம் போன்ற பேச்சாளர்கள், அவர்களையெல்லாம் பாதுகாப்பதற்கு அரசு முன்வர வேண்டும். இன்றைக்கு சுகிசிவத்தை தொட்டிருக்கிறார் அந்த பையன். நாளைக்கு ஐயா ஜெயராஜ், இலங்கை ஜெயராஜை தொடமாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? ஐயா சாலமன் பாப்பையாவை தொடமாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இந்த மிரட்டல் போக்கு ஆபத்தானது. பேச்சாளர்களை, மனோதத்துவ பேச்சாளர்களை மிரட்டுகின்ற இவர்களை போன்ற சில்லறைகளை தூக்கி உள்ளே வைக்க வேண்டும். அவர்களுக்கு மேடை போட்டு கொடுத்தவர்களை உள்ளே தள்ள வேண்டும். இதுதான் தமிழக அரசுக்கு நாம் வைக்கின்ற கோரிக்கை. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை எடுத்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.